உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாம் வல்ல தண்டமிழ் கடவுளாகிய தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு, நாங்கள் ரெண்டாயிரம் சொல்லுவோம், இங்கே ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இனிய நாளாக இன்று தொடங்கி இருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாட்டிலே எங்களுடைய புத்தாண்டு ஐயாவுக்கு எங்களுக்கெல்லாம் இந்த புத்தாண்டு மலேசியா திருநாட்டிலே அமைவது இயல்பு. அந்த வகையில் இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு பின்பு நாங்கள் எல்லாரும் இங்கே மீண்டும் இங்கு இறைவன் எல்லாத்திற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவது போல இந்த ஆண்டும் மிகச்சிறப்பான முறையிலே இந்த விழா கடந்த ஒரு வாரமாக தொடங்கி இன்று நிறைவேற்றிருக்கின்றது. இன்னும் அடுத்த ஞாயிற்று சனிக்கிழமை என்று நிறைவு விழா நடைபெற இருக்கின்றது. ஜோகூர் பார்ல நிறைவுற இருக்கின்றது. இந்த நேரத்தில் ஐயா அவர் சொன்னாங்க, செங்கோட்டை சொன்னார்கள். அதோடு ஒரு தொடர்புடையது எங்களுடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் எப்பொழுதும் விழிக்கு துணை என்று சொல்லுகின்ற அந்த பாடலை பாடி செங்கோடமும் மயூரமுமே என்று பாடுவார்கள். விழிக்கும் மொழிக்கும் துணையாக இருக்கின்ற பெருமான். அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தருமபுரிக்கு சென்று நள்ளிரவை கடந்து அவர்கள் அவிநாசிக்கு வருகின்ற பொழுது ஒரு கார் விபத்து, பெரிய விபத்து ஏற்பட்டு விட்டது. அங்கு அவர்கள் நடு ரோட்டிலே அவர்கள் விழுந்து விட்டார்கள். ஓட்டுநர் அங்கே மறைந்து விட்டார். அப்பொழுது அங்கே யார் அந்த நள்ளிரவு நேரத்தில் இரண்டு மணி மூன்று மணி இருக்கும், ஒரு நான்கு ஐந்து பேர் காரிலே வந்து அவர்களுக்கு உதவி செய்தார்கள். அது யார் என்றால் கோவையிலே இருந்து திருச்செங்கோடு செல்லுகின்ற அன்பர்கள் வந்தார்கள். அவர்கள் எப்பொழுதும் பாடுகின்ற திருச்செங்கோட்டு முருகப்பெருமான், அந்த திருச்செங்கோட்டை சேர்ந்த அன்பர்கள் வந்து உடனடியாக முதலுதவி செய்து அழைத்து சென்றார். சாமி ஐயா சொன்னது போல இதை நாம் நினைக்கின்றோம், வழிக்கும் ஒளிக்கும் பழிக்கும் துணையாக இருக்கின்ற பெருமான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு, முத்தமிழாலும் வைத முருகப்பெருமானுக்கு மிகச்சிறந்த முறையிலே இங்கு பல்வேறு பணிகளுக்கிடையிலே இந்த நாட்டிலே சொன்னாங்க, தமிழகத்திலேயும் கூட இப்படி விழா எடுக்கலைன்னு அவருடைய தன்னுடைய ஆதங்கத்தை சொன்னார்கள். அது உண்மைதான். அருணகிரிநாத பெருமானுக்கு இப்பொழுதுதான் மணிமண்டபம் கட்டியிருக்கிறாங்க. அது அவர்கள் இது போல் நடக்கணும். தினம்தோறும் அங்கு திருப்புகழ் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஓதிக்கொண்டிருக்கின்ற செய்யணும். இப்போ ராமர் கோயில் கட்டியிருக்காங்கன்னா அங்கே இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த ராமனுடைய பஜனையானது அந்த ஊரிலே ஒலித்து கொண்டே இருக்கு. எப்பொழுதும் இருபத்தி நான்கு ஆண்டு முழுவதும் அங்கு நடக்கும். அதுபோல் இந்த மண்ணிலே அருணகிரிநாத பெருமான் அவதரித்த அந்த மண்ணிலே திருப்புகழானது நாள்தோறும் அளிப்பதற்கு அந்த திருவருள் கூட்ட வை கூட்டி வைக்க வேண்டும். அதற்கான ஒரு ஏற்பாடாக ஐயா அவர்கள் இங்கு திருப்புகழ் சபை ஏற்படுத்த வேண்டும். திருப்புகழை சாமிகள் அவர்கள் காலையில் இருந்து கேட்டு இன்புற்ற அவர்கள் அதற்கு முழுமையாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பாடுகின்ற வகையில், அது கச்சேரியாக இல்லாமல் எல்லாரும் பா பாடுகின்ற வகையிலே அமைக்க வேண்டும் என்று சா சாமிகள் சிந்தித்தார்கள். அதற்கு ஐயா அவர்கள் வழிவகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கான நடைமுறையை நம்முடைய மருத்துவர் அவர்கள் செய்ய இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் அந்த நேரத்திலே வாழ்த்தி இந்த ஒரு வாரமும் தங்களுடைய பணிகளுக்கிடையிலே இங்கு வந்திருந்து இதையெல்லாம் மிகச் சிறப்பான முறையிலே செய்திருக்கின்ற அருணகிரிநாத பெருமானுடைய மன்றத்தை சார்ந்த ஒவ்வொருவரும் தங்களுடைய வீட்டிலே ஒரு விழா நடந்தால் எப்படி இருக்குமோ அதுபோல் அவர்கள் இங்கே வந்திருந்து இந்த விழாவை சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இளைஞர்களெல்லாம் சுறுசுறுப்பாக இருந்து அதை நிறைவு செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் முருகப்பெருமானுடைய பேரருள் கருணையினால் எல்லா வளங்களும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி நிறைவாக நம்முடைய கோயிலூர் ஆதீனம் அடிகள் அவர்கள், சாமிகள் அவர்கள் நிறைவாக இந்த விழாவினுடைய நிறைவாக ஆசியுரை வழங்குவார்கள். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு.
உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கோயிலூர் ஆண்டவர் திருவடிகள் போற்றி, நாச்சிப சுவாமிகள் திருவடிகள் போற்றி. எனக்கு வயது அறுபத்தைந்து. இதுவரை இது போன்ற நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டதில்லை. நான் இங்கிருந்து காலை நிகழ்ச்சி முடிந்து தங்கியிருக்கின்ற அறைக்கு சென்று டாக்டர் வள்ளியப்பன் டாக்டர் ஜெயபாலனை அழைத்தேன். இப்போ தான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன், நாங்கள் வீட்டுக்கு போனோடனே கூப்பிடுங்கன்னு சொன்னேன். இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நான் பார்த்ததில்லை. இன்னைக்கு காலையில் கூட பினாங்கை பற்றி பேசினாங்க, கோலாலம்பூரை பற்றி பேசினாங்க. அதிலெல்லாம் தன்னை மு வந்து முதன்மைப்படுத்திக்கிறாங்க, அதனால் பிரச்சனைகள் வருது. இங்கே அந்த மாதிரி இல்லை. டாக்டர் ஜெயபாலன் நடத்துகிறாரா, ஒரு டீம் வேலை செய்யுதானா, டீம் தான் வேலை செஞ்சுது. டீமுக்கு ஒரு லீடர் வேணும், அவ்வளோதான். டீம் தான் வேலை செஞ்சுது. இந்த மாதிரி ஏன் டீம் பில்டிங் மிச்ச ஊரில் நடக்கலை? இதே நாட்டில் வேறு வேறு ஊர்கள்லேயே அதே நடக்கணும்னா நான் நினைக்கிறேன் இந்த மாதிரி அருணகிரிநாதர் விழா மாதிரி எல்லா ஊர்லேயும் இப்போ பினாங்களையும் நீங்கள் நடத்தணும். அங்கே வந்து ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இனிமேல் உலக அமைதியை விட நம்ம ஊர் ஒற்றுமை, நமக்குள்ளே உள்ள இன ஒற்றுமை நமக்கு வரணும். அதுக்கு நீங்களாம் முயற்சி பண்ணுங்கள். இது ஒன்று. இன்றைக்கி காலையில் அவங்க ஹைதராபாத் சிவா பாடின உடனே எனக்கு தோணுது, நாம் வந்து பயிற்சி கொடுக்குற மாதிரியில் திருப்புகழை பாட வைக்கணும். எல்லா இடத்துலையும் திருவாசகம் முற்றுவதெல்லாம் நடக்குது, அது எளிமையாக பாடுறாங்க. திருப்புகழை அந்த மாதிரி பாடுறதுக்கு எளிமையாக இல்லை, எனக்கு எனக்கு எளிமையாக இல்லை. அதனால் பெரும்பாலானவர்களுக்கு அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் அதை எளிமைப்படுத்தி பயிற்சி கொடுக்குற மாதிரியில் நாம் பாட வைக்கணும். அதை ஆன்லைனில் பண்ணுவோம், நம்ம ரெக்கார்டிங் பண்ணுவோம். நாங்கள் ஏற்கனவே நாச்சியப்பசாமி காலத்தில் திரு நம்ம தேவாரத்தை முறை மாற்றி இப்போ பாடுறாங்கங்கிற எண்ணம் நாச்சியப்பசாமிக்கு வந்தபோது, அப்போது இருபது வருஷத்துக்கு முன்னால் ஆல் இண்டியா ரேடியோவில் என்ன பழைய ஆர்கைவ் என்ன இருக்குதுன்னு கேட்டோம். அறுபது வருஷத்துக்கு முந்தினது இருக்குன்னாங்க. அதை விலை கொடுத்து வாங்கி அதை நம்ம ஓதுவார்களுக்கு போட்டு காண்பித்து அதன்படி பாட வைத்து ரெக்கார்ட் பண்ணி எங்ககிட்ட இருக்குது, யாரும் கேட்டால் கொடுக்குறோம். அதே மாதிரி திருப்புகழை அந்த மரபு மாறாமல் பாட வைக்கணும், நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், பெரியவர்களும் கற்றுக்கணும். அதுக்கு யாராவது ஒரு வழிகாட்டுதல் வேணுங்கிறதுக்காக ஒரு ரெக்கார்டிங் பண்ணால் என்னன்னு இன்றைக்கி விவாதித்தோம். சாமிக்கிட்டையும் பேசினேன். அப்புறம் டாக்டர் ஜெயபாலன்ட்ட சொன்னேன், நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் ஏற்பாடெல்லாம் பண்ணுங்கள், பொருள் மிச்ச அங்கே ஓதுவார்களை நம்ம ஏற்படுத்துறது, அங்கே வந்து ரெக்கார்டிங் தியேட்டர் எங்கள் கல்லூரியிலே இருக்குது, அங்கேயே வச்சு பண்ணலாம். எவ்வளவு அதை சிம்பிளிஃபைடாக பண்ண முடியுமோ பண்ணுவோம். நாம் இந்த மாதிரி நிகழ்வுகளில் எங்களை விட நான் எட்டு அடினா சிரவையாதீனம் பதினாறு அடி. அவங்க வந்து நான் அவங்கள ஒப்புதல் கூட கேட்கல, அவங்க ஓய்வில் இருந்தாங்க. நான் டாக்டர் ஜெயபாலன்ட்ட சொன்னேன், நான் சாமிகிட்ட சொல்கிறேன், அவங்க நிச்சயமாக இதில் அவங்களும் கலந்து கொள்வாங்கன்னு. நான் இது சொன்னோன்னா நல்லா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம்னாங்க. எனக்கு இங்கே கிடைத்த இன்னொரு வாய்ப்பு, நான் இந்தியாவில் இருந்திருந்தால் ரெண்டு நாள்லாம் சிரவையாதீனத்தோடு இருந்திருக்க வாய்ப்பில்லை. இங்கே அந்த வாய்ப்பு கிடைத்தது, அதற்கும் நன்றி. அது இல்லாமல் நான் கடைசியாக ஒரு வேண்டுகோள், ஐயாவை எப்பவும் வருஷா வருஷம் கூப்பிடுறீங்க, சிரவையாதீனத்தை கூப்பிடுறீங்க, என்னை நீங்கள் அழைக்கவே வேண்டாம், நான் இந்த உறுப்பினர், நானாகவே வந்துடுவேன். நன்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு. குருமகா சன்னிதானங்கள் இருவருக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகள். எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. அதாவது முருகனின் திருவருளே இங்கே குருவருளாக வந்து நம்மை எல்லாம் வாழ்த்தி நம்முடைய இந்த பணியை நிறைவாக்கி தந்திருக்கின்றது என்றே சொல்ல வேண்டும். ஆகவே குருமகா சன்னிதானங்களுக்கும்.